ஆகஸ்ட் 29 மேஜர் தியான் சந்த் பிறந்த தினம். ஹாக்கி பந்தை கையாளுவதில் மேதை என்று புகழப்பட்டவர். இவர் 1905 ஆகஸ்ட் 29ஆம் தேதி உத்தரப்பிரதேசம் அலகாபாத்தில் பிறந்தார். இளம் வயதில் குத்துச்சண்டை விளையாட்டை தவிர எந்த விளையாட்டில் ஆர்வமே இல்லாத இவர் 1928 ஆம்ஸ்டர்டமிலும், 1932 லாஸ் ஏஞ்சலிலும், 1936ல் பெர்லினிலும் நடைபெற்ற ஒலிம்பிக் விளையாட்டுகளில் இந்திய அணி தங்கம் வெல்ல முதன்மை காரணமாக இருந்தார். ஹாக்கி வரலாற்றில் 400 கோல் அடித்த வீரர் தான் தியான் சந்த் மட்டுமே. 1956 பத்ம பூஷன் விருது பெற்றார். இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது 2014 தியான் சந்துக்கு வழங்கி இந்திய அரசு அவரை கௌரவப்படுத்தியது. அதுவரை எந்த ஒரு விளையாட்டு வீரர்களுக்கும் இந்த விருது வழங்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவரது பிறந்த நாளை தேசிய விளையாட்டு தினமாக இந்திய அரசு ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறது. விளையாட்டுத்துறையில் வழங்கப்படும் உயரிய விருதான கேல் ரத்னா விருது இவர் நினைவாக மேஜர் தியான் சந்த் கேல் ரத்னா விருது என 2021ஆம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது.